நண்பர்கள் வணக்கம். ஸோ நம்ம ஒரு 2-3 நாளாக இந்த இந்தியாவோடைய இந்த பாம்பு பிளாஸ்ட் இதை பற்றின விஷயங்கள் தான் நிறைய பேசிகிட்டு இருந்தோம். இதுக்கிடையில் நடுவில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை நடந்திருக்கு, பிரச்சனை போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் இடையே வந்து மிகப்பெரிய மோதல் ஒன்று நடந்திருக்கு. இப்போ அது வாய் தகராறாக தான் இருக்குது. ஆனால் வந்து கைகலப்பாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பண்ணப்படுது. இது தைவானால் வந்து இந்த பிரச்சனை வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். புதிய பிரதமரான இந்த ஜப்பானுடைய தக்காஷினோட அதிரடி ஆக்ஷனால தான், அதிரடி பேச்சால தான் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த தைவான் விவாதத்துக்காக ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கிற ஒரு புதிய வார்த்தை போர் தான் வந்துட்டு ரொம்ப இன்னைக்கு அதிக பேசு பொருளாக இருக்குது. ஜப்பானுடைய புதிய பிரதமர் சனாய் தக்காச்சி இவங்க வந்து புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. இவங்க ஒரு அதிரடியான அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. இந்த அதிரடி அறிவிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஆசியாவையே வந்து உலுக்கிடுச்சு அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது சீனா தைவான் மீது தாக்குதல் நடத்துச்சு அப்படின்னா அது ஜப்பானுடைய இருப்புக்கே வந்து அச்சுறுத்தல். இருப்பு அப்படின்னா அந்த சர்வைவலுக்கு வந்து த்ரெட்டன் பண்ற ஒரு சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி அவங்க நேரடியாகவே சொல்லிட்டாங்க. இதுக்கு சீனா சைட்ல இருந்து கடுமையான எதிர்ப்பு வந்து தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சீனா அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஒரு விஷயத்தை போட்டிருந்தாரு. அதாவது வெட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் வந்து விட்டுருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த விவகாரம் வந்து மிகப்பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் ஸ்டாண்ட் ஆஃபா மாறி இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இந்த சம்பவம் ஏன் இவ்வளவு முக்கியம், தைவான் விவகாரத்துல Japan ஏன் இவ்வளோ திடீர்னு வந்து அதிகமா பேச தொடங்கியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தைவான் மீதான தாக்குதல் Japan மீதான தாக்குதல் அப்படின்ற மாதிரி வந்து தக்காச்சி பேசுறாங்க. பிரதமர் சனாய் தக்காச்சி நாடாளுமன்றத்தில் பேசும்போது சீனா தாக்குதல் பற்றி பேசியது ஏன் இவ்வளவு முக்கியம் அப்படின்னு வாய்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அவங்க பயன்படுத்திய இந்த சர்வைவல் த்ரெட்டனிங் சுச்சுவேஷன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஜப்பானுடைய சட்டத்துல நேரடியாகவே வந்து ஒரு ராணுவ பொருள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ராணுவ பொருள் இந்த சென்ஸ் ஒரு வாருக்கான டிக்ளரேஷனா வந்து அது பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. 2015ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா ஒரு சட்டத்தை வந்து Japan வந்து நிறைவேற்றுறாங்க. Japan வந்து நேரடியாக தாக்கப்படாத போதும் கூட அவங்களுடைய கூட்டாளிகளை வந்து பாதுகாக்க இந்த இருப்புக்கான அச்சுறுத்தல், அதாவது சர்வைவலுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு ஏற்படும் போது தன்னுடைய செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், அதாவது தற்காப்பு படைகளை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை வந்து Japan வந்து ஏற்றிருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பழைய ஜப்பானிய தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சீனாவினுடைய கோபத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்றதுக்காக தைவானை பத்தி பார்த்தீங்கன்னா பொது மேடையில எப்பவுமே நேரடியாக பேசுறது வந்து அவங்க தவிர்த்துட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா தக்காச்சி வந்து மோசமான சூழ்நிலையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக பேசுறாங்க. மோசமான சூழ்நிலைனா ஒரு ஒஸ்ட் கேஸ் சினாரியோ கூட நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப தைரியமா அவங்க பேசியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதாவது அவங்க இந்த ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியோட தலைவருக்கான தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா போட்டியிடும் போதே தைவான் மீதான சீனாவுடைய ராணுவ நடவடிக்கை வந்து Japan மீதான நடவடிக்கை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சையும் அவங்க சொல்லியிருந்தாங்கன்றது இங்க குறிப்பிடணும். பிரதமர் தக்காச்சியினோட பேச்சுக்கு சீனா வந்து உடனடியாக வந்து ஒரு கோபத்தை காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லணும். சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காச்சியினோட கருத்துக்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து தவறான மற்றும் ரொம்ப ஆபத்தானவை அப்படின்ற மாதிரி அவங்க கடுமையாக விமர்சிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க சைனாவை எப்போ எடுத்தாலும் சரி, அவங்க யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப ஆபத்தானது, நீங்க நெருப்போட விளாடுறீங்க, நீங்க வந்து உங்களுக்கு க்ரஷிங் இது கொடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசுவாங்க. எல்லாமே வாய்ஜாலம் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, டோக்கியோவில் இருக்கிற தூரத்தினுடைய முறையான எதிர்ப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பதிவு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 8ஆம் தேதி ஒரு சமூக ஊடகத்தில், அதாவது இந்த எக்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெடிபொருளாக மாறிச்சு. அது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது, ஒசாகான்றது Japan ல இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு சீன தூதர் ஒருவர் வந்து ஒரு மெசேஜ் வந்து பதிவிட்டிருந்தார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, the dirty neck that sticks itself in must be cut off. அதாவது என்ன மீனிங் அப்படின்னா, இந்த அழுக்கான தலையை வந்துட்டு வெட்டணும் அப்படின்ற மாதிரி அவர் இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு. அவர் யாரை சொல்றாரு அப்படின்னா, ஜப்பானிய பிரதமர் தான் சொல்றாரு. அவங்க வந்து இந்த விஷயத்துல தலையை நொறுக்குறாங்க, அந்த அழுக்கு தலையை வெட்டுங்க, வெட்டணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு தூதர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. இந்த ஆன்லைன் மிரட்டல் வந்து பார்த்தீங்கன்னா Japan ல ஒரு பெரும் வந்து கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு பண்றாங்க. Japan அரசு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அதிர்ச்சிகரமான மற்றும் முற்றிலும் பொருத்தமற்ற ஒரு செயலா பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சீனாவை வந்து பயங்கரமா கண்டிச்சாங்க. இந்த செய்திகளுக்கு வந்து அவங்க விளக்கமும் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிமாண்டும் வச்சிருக்காங்க Japan கிட்ட அப்படின்னு சொல்லப்படுது. தைவானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா சீனாவினுடைய உல்ஃப் வாரியர் டிப்ளமசி இது அப்படின்ற மாதிரி வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, Japan உக்கு தைவான் ஏன் இவ்வளவு முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு புவியியல் காரணம் அங்க இருக்கு. அதாவது தைவான் விவகாரத்துல Japan இவ்வளவு அழுத்தமா பேசுறதுக்கு பின்னால புவியியல் காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தைவான் Japan உடைய தென் தீவுகளிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த தைவான் நீர்நிலையை, அதாவது தைவான் ஸ்ட்ரெயிட்னு சொல்லுவாங்க, இதை வந்து பாத்தீங்கன்னா Japan உடைய எரிசக்தி மற்றும் வர்த்தக போக்குவரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா கடல் வழி பாதையை வந்து பார்த்தா இதுதான் அவங்களுக்கு அப்படின்னு சொல்றோம். சீனா தைவான் மீது எந்த ஒரு தாக்குதலையோ அல்லது வந்து முற்றுகை, அதாவது ஒரு பிளாக் கார்டு மாதிரி அவங்க பண்ண அப்படின்னா Japan உக்கு வரும் உணவு, எரிசக்தி, அதாவது ஃபுட்டு, எனர்ஜி செக்யூரிட்டி எல்லாமே வந்து கடுமையா பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது Japan ஓட சர்வைவலுக்கே வந்துட்டு மிகப்பெரிய அச்சுறுத்தலா பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சர்ச்சையில வந்து பாத்தீங்கன்னா Japan உடைய கூட்டாளியான அமெரிக்காவும் ஒன்று சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். சீனாவுடைய தூதரனுடைய இந்த மிரட்டல தலையை வெட்டுறணும் அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அமெரிக்கா சைடுல பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து Japan உக்கு அமெரிக்கா கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவா இங்க பாக்குறோம். இந்த வார்த்தை போருக்கு இடையே வந்து பாத்தீங்கன்னா தைவானுக்கு ஆதரவான நடவடிக்கை மேலும் வந்து சீனாவை கோபப்படுத்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. என்ன நடவடிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய இரண்டாவது பதவி காலம், அதாவது இப்ப இருக்காரு இல்லையா, அதுல முதல் முறையா தைவானுக்கு கிட்டத்தட்ட $330 மில்லியன் மதிப்புள்ள ராணுவ தளவாடங்களை விற்கிற ஒப்புதல் வந்து அளிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. தைவானுடைய F-16 போர் விமானம் மற்றும் C-130 ரக கார்கோ விமானம், இதுக்கெல்லாம் வந்துட்டு ராணுவ தளவாடங்களை வந்துட்டு பாகங்கள் மற்றும் ஒரு சில வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அமெரிக்கா வந்துட்டு கொடுக்கறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரே சீனா கொள்கை, அதாவது ஒன் சைனா பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் சொல்லி சைனா வச்சிருக்காங்க. இதை வந்து மீறதாகவும் சைனாவுடைய பிரிவினை சக்திகளுக்கு வந்து தவறான சிக்னலை வந்துட்டு அனுப்புவதாகவும் சீனா வந்து இந்த விஷயத்தை கடுமையா எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சீனா பாதுகாப்பு அமைச்சகம் வந்து Japan உக்கு கடுமையான எச்சரிக்கையும் விட்டுருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தைவான் விவகாரத்துல Japan ராணுவ பலத்தை பயன்படுத்த முயன்றுச்சு அப்படின்னாக்கா அது ஒரு நொறுக்கும் தோல்வியை அவங்களுக்கு உண்டாக்கும், அதாவது கிரஷிங் டிஃபீட்டை வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மிரட்டலை விட்டுருக்காங்க. Japan உடைய புதிய பிரதமர் தக்காச்சி வந்து ஒரு பக்கம் ஜி ஜின்பிங் கிட்ட ஒரு ராஜதந்திர முறையில் சமநிலை ஒரு பேலன்ஸோட அவங்க போறாங்க. ஆனா அதே வேளையில தைவானுக்கு ஆதரவா பேசி ஒரு டிட்டரன்ஸும் காட்டுறாங்கன்னு பார்க்கப்படுது. இவங்க மிகவும் வந்து ரொம்ப தைரியமான ஒரு பிரதமராக பார்க்கப்படுது ஜப்பானோட ஹிஸ்டரியில. ஓகே, சீன அதிகாரிகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உல்ஃப் வாரியர் மிரட்டல்களை வந்து வெடிப்பையா பேசுறது ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் இருக்கிற உறவுல எவ்வளோ ஒரு சின்ன கோடு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இந்த கோடு எப்போ வேணாலும் பிச்சுக்கும், பிச்சுக்குச்சுன்னா ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்கன்றது தான் உண்மையான சூழ்நிலையை நம்ம இங்கே பார்க்குறோம். சரி, Japan சீனா சண்டை வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது Japan உண்மையிலே இப்போ வலிமையா இருக்கா? ஒரு காலத்துல Japan வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசு, அமெரிக்காவே போட்டு பொலப்பொலன்னு பொழந்த நாடு அது. சைனாவை வந்துட்டு ஆக்குபை பண்ணி வச்சிருந்த என்டையர் சைனாவே பிடிச்சி வச்சிருந்த ஒரு நாடு. ஸோ அவ்வளோ பலம் பொருந்திய நாடு இப்போ என்ன மாதிரி லெவலில் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இரண்டாவது வேர்ல்டு வாருக்கு அப்புறம் வந்து Japan ஒரு சட்டம் போட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, போரே இனிமேல் நமக்கு கூடாது, ராணுவமே வச்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா அவங்க SDF, அதாவது செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று அமைச்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வச்சே வந்து செம ஸ்ட்ராங்கா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உலக ரேங்கிங்ல டாப்ல வந்துட்டு இவங்க இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். Japan எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் 10 ராணுவ சக்தியில வந்துட்டு ஒன்றா தான் இருக்கும். பல பெரிய ஆர்மிகள் வச்சிருக்கிற நாட்டை விட இவங்க முன்னோடியா தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இவங்களோட பலமே வந்து பார்த்தீங்கன்னா ஹை டெக்னாலஜி தான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். எல்லாமே வந்து உலகத்தரமான ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க அப்படின்னா அமெரிக்கா கொடுக்குற அல்லது Japan லேயே தயாரிக்கப்பட்ட சூப்பர் மாடர்ன் கருவிகள் தான் இவங்க யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ கடற்படையை பொறுத்த வரைக்கும், அதாவது Japan's மேரிடைம் செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே வந்து ஒரு சிறந்த கடற்படையை ஒன்றா இதை நம்ம பார்க்குறோம். AEGIS ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் வச்சிருக்கிற கப்பல்லாம் அவங்க வச்சிருக்காங்க. அதிநவீன நீர்மூழ்கி கப்பல் வச்சிருக்காங்க, ஹெலிகாப்டர் கருவி வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா F-35B stealth ஃபைட்டர்ஸோடைய ஏற்றிட்டு போகிற ஒரு விமானம் தாங்கி கப்பலும் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து அவங்களோட நேவியை பொறுத்தன ஒரு சின்ன விஷயம். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏர் டாமினன்ஸான ஒரு ஃபோர்ஸாக தான் அவங்கள பார்க்குறோம். F-35A, F-35B stealth fighter எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு. இப்போதைக்கு அதுதான் இருக்கிறதுல, அதாவது வேர்ல்டில் இருக்கிறதுலே மிக பெஸ்ட்டான ஒரு ஏர்கிராஃப்ட் நம்ம பார்க்குறோம். F-15 போன்ற அதிநவீன போர் விமானங்களும் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். தரைப்படையை பொறுத்த வரைக்கும் வேகமாக வந்து தாக்கக்கூடிய படை, ரொம்ப ஒரு மாடர்னான ஃபிட்னஸ் உள்ள ஒரு படையாக தான் நம்ம பார்க்குறோம். மாடர்ன் டேங்க் வச்சிருக்காங்க, அப்புறம் ஆர்ம்டு வெஹிக்கிள்ஸ் இருக்கு. இவங்களோட மெயின் வேலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவை யாராவது தாக்க வந்தாங்கன்னா உடனே போயிட்டு ஸ்விஃப்டா செயல்பட்டு அவங்கள வந்து அடிச்சு துரத்துறது தான் அவங்களோட மெயின் வேலையாக பார்க்குறோம். சரி, இது மட்டும் தான் அவங்களுடைய பலமா பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான பலம் அவங்ககிட்ட இருக்குது, அதை நான் அப்புறம் சொல்றேன். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சட்ட சிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது, சட்டப்படி Japan வந்து போரை வந்து தவிர்த்துட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதனால வந்து SDF வந்து தற்காப்புக்கு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் இருக்கு. ஆனா இப்போ புதுசா ஒரு ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ஒரு கலெக்டிவ் செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு ஆபத்துன்னா Japan ஓட உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்கள டிஃபெண்ட் பண்ண Japan படைகள் வந்து அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. இது ஒரு விஷயம். ஆனா இங்க முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அமெரிக்கா போட்டிருக்கும் செமையான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் தான். அதாவது அமெரிக்காவுக்கும் Japan உக்கும் இடையே 1960, அதாவது செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே இவங்க ஒரு டிஃபென்ஸ் பேக்டை வந்து போடுறாங்க. அந்த டிஃபென்ஸ் பேக்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆசியாவிலே சண்டையே வராம இப்போ வரைக்கும் தடுக்கிறதுக்கு துணையா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது மெயின் கேரண்டின்னு ஒன்று இருக்கு, அதுதான் வந்து ஆர்டிகல் 5 அப்படின்னு சொல்றாங்க. இந்த டீல்ல இருக்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆர்டிகல் 5 Japan ஓட கட்டுப்பாட்டில் இருக்கிற இடத்துல யாராவது தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அது அமெரிக்காவோட சமாதானத்துக்கும் பாதுகாப்புக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஆர்டிகல் 5ல எழுதியிருக்கோம். அதனால எங்க சட்டப்படி நாங்க உடனே களத்துல இறங்கி பொதுவான ஆபத்தை ஒழிக்க போராடுவோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. சரி, சண்டை வந்துச்சு அப்படின்னா இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் சைனாவுக்கும் ஜப்பானுக்கும் சண்டை வருது அப்படின்னு வச்சுக்குவோம். வந்தது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா Japan என்ன பண்ணும், அவங்களுடைய கடமை என்ன அப்படின்னா இந்த SDF வச்சு உடனே அவங்க எதிர் தாக்குதல் நடத்துவாங்க. ஜப்பானோட முதல் வேலையை இதை நம்ம பார்க்குறோம். அமெரிக்கா என்ன பண்ணணும்னு பார்க்கணும். அமெரிக்கா இது எங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானை பாதுகாக்க கட்டாயம் களத்துல இறங்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா படைகளோட தளங்கள். படைகளோட தளங்கள் பொறுத்த வரைக்கும் ஜப்பான்ல இருக்கிற அமெரிக்கா படை வந்து பார்த்தீங்கன்னா தளங்களை யூஎஸ் பேஸை பயன்படுத்தி அமெரிக்காவுக்கு Japan அனுமதி கொடுத்துருக்கு. இது ஏற்கனவே வந்து யூஎஸோட பேஸ் ஜப்பான்ல இருக்கு. ஓகே, அதனால அவங்க வந்து ஈஸியா வந்து அந்த பேஸை யூஸ் பண்ணி டிஃபென்ஸுக்கு வந்துருவாங்க ஜப்பானுக்கு. அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பெரிய ஏர்ஃபோர்ஸ் Japan பேஸ்னே ஒன்று வச்சிருக்காங்க. அதை வந்துட்டு பாத்தீங்கன்னா எப்பவுமே ரெடியா இருக்கிறதுனால, அதுவும் அங்கவே ஜப்பான்ல இருக்கிறதுனால பதிலடி கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப குயிக்கான விஷயத்தை அவங்க பண்ண முடியும்னு பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆலோசனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கோ இல்லை அந்த பகுதி அமைதிக்கோ ஆபத்து அப்படின்னா ரெண்டு பேரும் உடனே உட்காந்து பேசி முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லுது. உடனே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்க ஆர்டிகல் 5 படி என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க. அமெரிக்கா என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது ஜப்பானை பாதுகாப்பு தவிர மற்ற வேலைக்கு இந்த தளங்களை வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அமெரிக்கா கட்டாயம் ஜப்பானுக்கிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி பாக்குது. அதாவது ஜப்பான்ல பேஸை வச்சிருக்க அமெரிக்கா அந்த பேஸை எதுக்காக யூஸ் பண்ணும்னா ஜப்பானை டிஃபெண்ட் பண்றதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணும். இன்கேஸ் அவங்க வேற எந்த நாட்டு கூட சண்டைக்கு போறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி Japan கிட்ட அவங்க அனுமதி வாங்கிட்டு தான் போவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சுருக்கமா சொன்னா இது ஒரு நீ அடிச்சா நான் வருவேன் அப்படின்ற மாதிரி ஒப்பந்தம் தான். உன்னை அடிச்சா நான் வந்து உன்னை கவுண்ட் பண்ணுவேன், என்ன அடிச்சா நீ வந்து என்ன கவுண்ட் பண்ணுன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒப்பந்தம் நம்ம இங்க பாக்குறோம். ஸோ தக்காஷி வந்து பாத்தீங்கன்னா இதையும் மைண்ட்ல வச்சுட்டு தான் அவங்க பேசுறாங்க. இவங்க கிட்ட எவ்வளோ ஃபோர்ஸ் இருந்தாலும் அவங்க பின்னாடி அமெரிக்கா பக்க பலமா இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். ஒரு காலத்துல அமெரிக்காவால தாக்கப்பட்டாங்க. ஸோ அதே அமெரிக்கா அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்திருந்தது. இதுக்கப்புறம் ஃபியூச்சர் எந்த வாரம் வந்தாலும் நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு அதுதான் அந்த ஆர்டிகல் 5. சரி, Japan மீது தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா அமெரிக்கா கண்டிப்பா வரும் அப்படின்றத நம்ம இதில் பார்க்குறோம். இதனால தான் சைனாவுக்கு இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப டென்ஷனாக இருக்கு அப்படின்னு பார்க்க முடியும். ஏன்னா தைவானை வந்துட்டு சைனா தாக்கும் பொழுது Japan இறங்குச்சு அப்படின்னா ஜப்பானை சைனாவால தாக்க முடியாது. இன்கேஸ் தாக்குச்சு அப்படின்னா அது ஒரு உலக போர் மாதிரி மாறிடும். ஏன்னா அமெரிக்கா கூட இருக்கிற பேக்ட் வந்துட்டு வேலை செய்யும் அந்த இடத்துல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த தைவான் விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆசியாவில் ஒரு போருக்கு வந்துட்டு காரணமாக அமையுமா அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த தக்காஷி வந்துட்டு ரொம்ப அக்ரெசிவாக இருக்காங்க. அவங்க முன்ன இருந்த பிரதமர் மாதிரிலாம் கிடையாது. சைனாவை வந்துட்டு அவங்க பொறுத்துக்கு போகணும் ரெடியாகவே கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா சைனா அந்த இடத்துல பிடிச்சது தைவானை அப்படின்னாக்கா இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பிடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா நாடுகளுக்குமே சைனா கூட பிரச்சனை. நமக்கும் அவனுக்கும் கடல் வழியாக பார்டர் கிடையாது. எங்கெங்கெல்லாம் பார்டர் இருக்கோ அங்கெல்லாம் ப்ராப்ளம் தான். ஏன்னா நமக்கு வந்துட்டு லேண்டில் பார்டர் இருக்குது, நம்ம கூட அவங்களுக்கும் பிரச்சனை. ஸோ நிலத்தை பிடிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிற நாடுகளில் சைனா வந்துட்டு மிக முக்கியமான நாடு. அதனால வந்துட்டு அவங்க கூட கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு காட்டமான விஷயத்தை தான் கொண்டு போனோம். Japan இப்போ தான் வந்து ஒரு சரியான பாதையில் போகுதுன்னு என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவ் இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.